رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في محكم التنزيل العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மக்கள் மனதிலே அறியாமை மண்டி கிடக்கும் இந்த காலத்திலே படைத்த ரப்பை மாத்திரமே வணங்க வேண்டும் என்று கற்பிக்கப்பட்ட மார்க்கமாகிய தீனுல் இஸ்லாத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அருள்கொடை, மிகப்பெரிய ஒரு செல்வம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற ஹிதாயத்து தான். எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு மறுமை நாளிலே நரகம் செல்லாமல் சுவனத்திற்கு நாம் செல்வதற்கு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய பாக்கியமாகும். அவ்வாறு மறுமை நாளிலே நரகம் செல்லாமல் இருந்து யார் காக்கப்படுகின்றார்களோ அவர்கள் சுவனத்தில் நுழைவிக்கப்படுவார்கள். அவர்கள் இந்த பூமியிலே வாழும் பொழுது ஒரு சில விஷயங்களை சரியாக கையாண்டால்தான் இது சாத்தியமாகும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், ஒரு மனிதனுக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு முழம் இடம் இருக்கும், அவ்வளோதான் பாக்கி.
அவன் மரணத்தை நெருங்கி இருப்பான். இப்படியே மரணிச்சா சொர்க்கம் போயிடக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த ஒரு முழம் இடைவெளி என்பது அவனுடைய மரணத்திற்கும் அவனுக்கும் இடையில் உள்ள தூரம், அதான் கணக்கு. அப்படியே மரணிச்சா சொர்க்கம் போயிடுவான். ஆனால் இறுதியில் ஒரு வழிகேடான ஒரு செயலை, குஃப்ரோ சிறுக்கோ ஏதோ ஒன்றை செய்தவன் நரகத்திற்கு சென்று விடுவான். அதை செய்துக்கிட்டு இருப்பான், மௌத்து வந்துடும், மௌத்தாயிடுவான். அதுபோல் காலமெல்லாம் வழிகேட்டில் இருப்பான். திடீர்னு சிந்திப்பான், அவனுக்கே தெரியாது அசருக்கு மேலே மௌத்தாகணும் அவனுக்கே தெரியாது. அவன் ரொம்ப மனசு நொறுங்கி அழுது, ரப்பே இவ்வளோ காலம் வாழ்ந்து என்னை மார்க்கத்தை எடுத்துட்டு என்னை மன்னிச்ச ரப்பேன்னு கேட்பான். ரூப போயிடும், சொர்க்கத்துக்கு போயிடும். அப்போ ஒரு மனிதன் நாற்பது வருஷ காலம் மொஹரத்தில் நோம்பு வைப்பார், அரஃபாவில் நோம்பு வைப்பார், ரமலானில் நோம்பு வைப்பார், அஞ்சு வேளை தொழுவார், எல்லாம் செய்வார். ஆனால் கடைசி நேரத்தில் அவர் நரகம் சென்று விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது யாருக்கு என்பதுதான் இன்றைக்கி ஜும்மா. யாருக்கு என்று சொன்னால், யாருக்கு மார்க்க கல்வி அறிவும் ஞானமும் இல்லையோ அவர்களுக்கு இது நிகழும். ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ் சொல்லக்கூடிய கவனிங்க, யுக்தியில் ஹிக்மத்த மையஷா வமா யுக்தல் ஹிக்மத்த பகத ஊத்திய ஹைரல் கசீரா வமா யதக்கரு இல்லா ஊலில் அல் பாப. அல்லாஹ் ரப்புல்லான் கூறுகின்றான், அல்லாஹ் தான் நாடியவருக்கு அவன் ஞானத்தை கொடுக்குகின்றான். இந்த கல்வி ஞானம் யாருக்கு கொடுக்கப்படுகின்றதோ அவர் கணக்கில்லா நன்மைகள் கொடுக்கப்பட்டவராக ஆகிவிடுவார். எனினும் நல் அறிவுடையோவர் தவிர யாரும் இதை சிந்திப்பதில்லை. ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். இதை நம்ம எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சா சாஷ்டாங்க செய்வதும் எப்பொழுதும் திக்கர்லேயே இருக்கிறதும் இப்படி இபாதத்துங்க பேரில் எதாவது பண்ணிக்கிட்டு இஸ்லாம் இல்லை. இஸ்லாம் என்பது ஒரு நடைமுறை வாழ்வியல். அதில் எல்லா காரியங்களுமே எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது இருக்குது. இதுதான் கல்வி. எல்லா காரியமுமே, திருமணம் முடிப்பதிலிருந்து, குழந்தை பெற்றுக்கொள்வதிலிருந்து, குழந்தை வளர்ப்பதிலிருந்து, வியாபாரத்தை தொடங்குவதிலிருந்து, அதை முடிப்பதிலிருந்து, வந்த வருமானத்தை எவ்வாறு அது பங்கிட்டு ஜக்காத்தாகவும் சதக்காவும் கொடுக்க வேண்டும் என்பதிலிருந்து, இரத்த உறவுகளை எவ்வாறு பேண வேண்டும், தாய் தந்தையருக்கு எவ்வாறு ஹிக்மத் செய்ய வேண்டும் என்பதிலிருந்து, படைத்தவனுக்கு எவ்வாறு நம்ம அடிபணிய வேண்டும், வணங்க வேண்டும் என்பதிலிருந்து, இறை தூதரை எந்த வகையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இறை தூதருடைய அந்த அறிவுரை என்பதிலிருந்து எல்லாவற்றிற்கும் நமக்கு கல்வி இருக்கிறது. இப்படி ஒரு கல்வி கொடுக்கப்பட்ட சமுதாயம் உலகத்தில் யாருமே கிடையாது. இங்கே வேற ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா தெரியும், இன்றைக்கி கடவுள்கள் எல்லாம் பாதிக்குமே எப்படி தான் இருக்குது, கல் மண்ணுமா தான் இருக்குது. அது அவங்களுடைய நம்பிக்கை, அதை குறை சொல்லலை. அவங்கள்ட்ட என்ன இல்லை, இஸ்லாம் என்று சேரலை. நம்மகிட்ட இஸ்லாம் இருக்குது, ஆனால் நாம் முன்னேறாமல் இருக்கின்றோம், கவனம் செலுத்தாமல் இருக்கின்றோம். இப்படி கவனம் செலுத்தாமல் முறையாக மார்க்கத்தை நாம் கற்காமல் இருப்பது தான் சொர்க்கத்தை நெருங்கக்கூடிய நேரத்தில் நரகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டேஞ்சர்.
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நடத்தின கல்வி பாடத்திட்டங்களை பாருங்கள். அழகான சில விஷயங்கள் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கல்வியை இரண்டு வகையாக்கி வைத்தான். ஒன்று அவன் வெளிப்படுத்திய கல்வி, இன்னொன்று அவன் மறைத்து விட்ட கல்வி. ரெண்டு கல்வி இருக்கு. அப்போ வெளிப்படுத்திய கல்வியை யார் கற்கவில்லையோ, அந்த கல்வியை தேடவில்லையோ, அவன் ஷிர்கில் போய் நின்று விடுவான். அல்லாஹ் எதை மறைத்து விட்டானோ, சொல்லாமல் விட்டு விட்டானோ, தேவையில்லை என்று மறைத்து நமக்கு சக்தி இல்லை என்று விட்டு விட்டானோ, அதில் கொண்டு போய் தனது அறிவை பயன்படுத்துவன் குஃபுர்ல போய் முடிஞ்சிடும். அப்போ ரெண்டுமே ஒன்று தான். வெளிப்படுத்திய கல்வியை கற்காமல் விடுவதும், மறைத்த கல்வியை தேடி தான் ஒரு பெரிய அறிவு சிறந்தவன் என்று சொல்வதற்காக மார்க்கத்தை பயன்படுத்துவதும் ரெண்டுமே ஆபத்தான விஷயம். அதுக்காக ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். அப்போ ஏன் வந்து கல்வியை கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஈமானை காக்கவும் இஸ்லாத்தை நிலைத்திருக்கவும் கல்வி அவசியம். இப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கல்வியாக முறையாக கற்காவிட்டால் ஈமானும் பறிபோய்விடும். ஈமான் பறிபோய்விட்டால் இஸ்லாத்தில் நாம் நிலைத்திருக்க முடியாது. இப்போ அடுத்து பாருங்க, அல்லாஹ் வந்து வெளிப்படுத்திய கல்வி என்ன அப்படின்னு பார்த்தா அடிப்படை கல்வி, அகீதா என்று சொல்லப்படக்கூடிய கல்வி. நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் ஒரு ஹாஃபில் நம்ம நார்த்துல வந்திருக்க தொலை வச்சிருக்காப்புல. அப்போ அக்கீதான்ற வார்த்தை பயன்படுத்தினேன். அதுக்கு பதில் சொன்ன வார்த்தை, நான் இந்த வார்த்தையை லாய் வாழ்க்கையில் இப்போ தான் முத முதல்ல கேட்கேன் அப்படின்னு. எவ்வளோ ஒரு ஒரு பகிரங்கமான விஷயம் அது. அவர் சொல்றார், இப்படி ஒரு வார்த்தை நான் கேள்விப்பட்டது இல்லை, நானும் எவ்வளோ காலம் மதரசா போய் படிச்சிருக்கிறேன், இந்த அக்கீதாங்க வார்த்தையை நான் இப்போ நீங்கள் சொல்லி தான் நான் கேட்டேன் அப்படின்ட்டார். அப்போ அதுக்கு வேறு வேறு பொருள் கொண்டு இப்படிலாம் இதான் சொல்லித்தராங்களா? இல்லை, இப்படிலாம் சொல்லித்தரல. எவ்வளோ பெரிய ஆபத்தான கட்டத்தில் இந்த சமுதாயம் இருக்குது பாருங்கள். அப்போது அல்லாஹ் வந்து வெளிப்படுத்திய கல்வியான அக்கீதா, அதாவது ஈமானும் இஸ்லாமும், இதை முறையாக படிக்கலைன்னு சொன்னால் நாம் ஈமானோடு இருக்க மாட்டோம். ஈமான் இழந்து விட்டால் இஸ்லாத்தில் இருக்க மாட்டோம். அது நமக்கே தெரியாது. அதுக்கு அடுத்து அல்லாஹ் மறைத்து விட்ட கல்வி என்ன? மறைத்து விட்ட கல்வி, அல்லாஹ் முதல்ல தன்னுடைய உருவத்தை மறைத்தான். ஆனால் தனக்கு கை இருப்பதாகவும் கால் இருப்பதாகவும் முகம் இருப்பதாகவும் கண் இருப்பதாகவும் பார்வை இருப்பதாகவும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார் ரப்பு. தன்னுடைய உருவத்தை மறைத்து விட்டான். ஆனால் இதெல்லாம் இருக்குன்னு நிறைய வசனங்களை சொல்கிறான். இப்போ நாம் இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் இப்படித்தான் உருவத்தை கொண்டு வந்துடக்கூடாது. அல்லாஹ் மறைத்து விட்டதை மறைவாக விட்டு விட வேண்டும். அர்ஷ் அலஸ்தவா அலல் அர்ஷ், அல்லாஹ் வந்து அர்ஷில் அமைந்தான் அப்படின்னா அர்ஷுங்கிறது என்னது? குர்ஷி, சிம்மாசனம்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அல்லாவுக்கென்று உள்ள ஒரு ஒரு சிம்மாசனம். அதில் இருக்கானா இல்லை நின்றுக்கிட்டு இருக்கானா, அது எப்படி இருக்குது என்ன, இதை பற்றி அல்லாஹ் சொல்லாமல் மறைச்சிட்டான். அர்ஷன்ற வார்த்தையை தவிர அதுக்கு பெரிய டெஃபினேஷன் இல்லை. எங்கெல்லாம் அது சம்மந்தமாக வருதோ அங்கே அர்ஷன் மட்டும்தான் வரும். அர்ஷன் இருக்குது, அர்ஷனுடைய கால்கள் வந்துருக்கு, அதிசல வருது, இதெல்லாம் வருது. அப்போ அர்ஷ் அப்படின்னா அது அவ்வளோ அர்ஷ் தான், பேசக்கூடாது. சொர்க்கம், சொர்க்கத்தை கண்ணாலே பார்க்காம நம்பணும், அதுக்கு பிறகு தான் ஈமான். ஆனால் சொர்க்கத்தை நரகத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, அதிகமாக நமக்கு விளக்குனாங்க. அவரை விளக்கியே தவிர அல்லாஹ் குரானில் சொன்னதை தவிர கூடுதலாக நம்ம என்ன செய்யக்கூடாது, விளங்குவதற்கு முற்படக்கூடாது. அப்போ நம்மளோட சொந்த கருத்து அதுக்குள்ளே வந்துடும். அதனால் அதையெல்லாம் செய்ய மறுமை நாள், மறுமை நாளுக்கான எல்லா விஷயங்களும் சொல்லிட்டாங்க. ஆனால் எப்போது வரும் அதை அல்லாஹ் மறைச்சிட்டான். ஆனால் வருவதற்கு முன்னால் கண்டுகொள்ள முடியுமா? கண்டுகொள்ள முடியும். அதுக்கான அடையாளங்களை அல்லாஹ் தூதர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நல்லா வகப்படுத்தி இந்த கல்வியை முறையாக கற்காததின் விளைவு சமுதாயத்தில் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னால் நிறைய அறிவியினர்கள் உருவாகிட்டார்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு டாபிக் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் குரான் மட்டும் போதும். அவங்களுக்கு பேர் அஹ்லே குரான். அவங்க சொல்கிறது என்னென்னா குரானில் சஹீப் லஹீபு, அதாவது மறுக்கப்பட்டதில் குரான் எல்லாருமே ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயம். ஆனால் குரான் மட்டும் போதும், ஹதீஸினால் பல தரம் இருக்காங்க, ஹதீஸ் நமக்கு வேண்டான்ட்டாங்க. புரிஞ்சிச்சா? அப்போ குரானை ஏற்றுக்கொண்டு ஹதீஸை ஏற்க மறுத்துட்டா அவங்க யாராயிருவாங்க? தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் ஹஜ்ஜுக்கு போனாலும் அவர்கள் காஃபியர்கள். ஆனால் ஹஜ்ஜுக்கு போனாலும் காஃபிரா அப்படி கேட்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் முத முதல்ல தாவா பண்ணதை யார்கிட்ட தான் பண்ணாங்க? ஹாஜிகள்கிட்ட தான் பண்ணாங்க. வந்து ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க ஹாஜிகள், மினாவில் தங்கியிருக்கிறாங்க. அல்லாஹ் தூதர் மினாவுக்குள்ளே போய் இஸ்லாத்துக்கு வாங்க. எங்கே கூப்பிட்டாங்க? யாரை கூப்பிட்டாங்க? ஆ, வேற எங்கேயும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற கூப்பிடல. அவள் இஹ்ராம் அணிந்து வந்திருக்கா ஹாஜி ஹாஜிகளாக. அங்கே போய் அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க இஸ்லாத்துக்கு வாங்க. நாங்கள் அப்போ என்ன அர்த்தம்? ஹாஜிகளாக இருக்கிறவங்க இஸ்லாத்தில் இருந்தால் தான் முஸ்லீம். ஹாஜிகளாக இருக்கிறதுனால முஸ்லீம் சொல்ல முடியாது. பெரிய டேஞ்சர் பாருங்க. இன்றைக்கு நார்த்தில் போயிட்டீங்கன்னு சொன்னால் ஹாஜிகள் போய் முதல்ல இக்ராம் எங்கே இக்ராம் கட்டுறாங்க இல்லையா, கட்டிட்டு எங்கே தெரியுமா போவாங்க? அஜ்மீரில் போய் தர்காவில் போய் அவள்கிட்ட போய் ஹாஜா கரீப் நவாஸ் பந்தேட்ட போய் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. என்ன காரணம்? இது ஷிர்கு. இவற்றை வந்து நான் பேசினா இவர் உயிரோடு இருக்கிற மாதிரி நான் பாவிச்சா நான் காஃபிர் ஆயிட்டேன் என்பது அவருக்கு தெரியல. ஏன் தெரியல? இஸ்லாத்தை முறையாக கற்பதில்லை. அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, கல்வி என்பது கற்பதின் மூலம் தான் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள்ட்ட எப்படி தெரியுமா இருக்கு? பெரிய பெரிய மார்க் அறிஞர்களோட பூரா என்ன செஞ்சிருப்பாங்க, சம்மந்தம் வச்சுருப்பாங்க, லிங்க் வச்சுருப்பாங்க, அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து ஆல்பமாக வச்சுருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாராவது மவுத்தாட்டு அவங்க ஃபோட்டோ வெளியில் வரும், அவங்க கூட நிற்கிறது மாதிரி. இன்றைக்கி காலையில் வர ஆரம்பிச்சிருக்கு.
யார்? நேற்று நம்ம சகோதரர் எஸ் எம் ஃபாக்கர் அல்லாவோட அழைப்பை ஏற்றுக்கொண்டார் மகரிபில். அவர் ஆரம்ப காலத்தில் ஏகத்துவத்தை சொன்னவர், ஒரு குறிப்பிட்ட கட்சியில் இருந்தவர், அதில் இருந்து பிரிஞ்சு வேற ஒரு கட்சிக்கு வந்தார். நமக்கு தெரிஞ்சு அவர் எப்படின்னு சொன்னால் ஆயிரம் கருத்துக்கள் வேறுபாடு இருந்தாலும் அவர் ஒரு போராளி தான். அல்லாவோட மார்க்கத்தை சொல்றதில் பின்வாங்காதவர். சிறுக்கிலிருந்து அவர் வந்து ரொம்ப பாதுகாப்பு அடைஞ்சார். அல்லாஹ் அவருக்கு அருள் செய்யட்டும், பாவங்களை மன்னிக்கட்டும். காலையிலேருந்தே ஃபோட்டோ வருது, அவரும் அந்த அனு ஃபோட்டோ அனுப்புகிற இருக்கிற மாதிரி. இது தப்பாக சரியாக விமர்சனத்துக்கு வரல. அதிகபட்சமாக நம்ம சாதிச்சு என்ன தெரியுமா, இந்த செல்ஃபி எடுத்து போட்டோ போடுவதான். கோவை ஐயப் இறந்தார் ஒரு நான் ஒரு இருபது நாளைக்கு முன்னால். உடனே அவர் பேசுகிற பேச்செல்லாம் வந்துச்சு. அதை இன்ஷால்லா இரண்டாவது முறை தனியாக சொல்கிறேன். அப்போது நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொன்னால், கல்வி என்பதே நம்மகிட்ட இல்லாதனால நாம் ஒரு எமோஷனலான சில விஷயங்களை செய்கிறோமே தவிர வேறு உண்மை இல்லை. அதுக்கு அடுத்தாக்கல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கல்வி இருப்பவர்கள் கல்வி இருப்பவர்கள் மார்க்க விஷயத்தை தர்க்கம் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறான், அவன்கிட்ட போய் பதில் கொடுக்க மாட்டாங்க, அமைதியாயிருவாங்க. அது மாதிரி யார் ரொம்ப தர்க்கம் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட கல்வி இருக்காது. கல்வி இருப்பவங்க தர்க்கம் பண்ண மாட்டாங்க, தர்க்கம் பண்ணவன்ட்ட கல்வி இருக்காது. இதெல்லாம் வந்து அடையாளங்கள். என்ன அப்படின்னு சொன்னால், இமா இமாம் இப்னு தைம தைமியா அவங்க என்ன செய்கிறாங்க, மாணவர்கள்ட்ட பேசும் பொழுது அந்த மாணவர்கள்ட்ட அவரை கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், நீங்கள் இஸ்லாத்தில் எல்லாம் கற்றுக்கிட்டீங்க தானே அப்படி கேட்குறாங்க. அப்போ ஒரு சிரிச்சு சொன்னால், போங்கப்பா, நான் உங்களுக்கு பாடம் சொல்லித்தரேன், நானும் ஒரு மாணவன் தான், நானும் இஸ்லாத்தை படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ மாணவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, நீங்கள் என்ன எப்படி சொல்றீங்கன்னா, ஆம், இஸ்லாம் மரணிக்கும் வரை கற்க வேண்டிய பாடம், அதில் நானும் ஒரு மாணவன், நீங்களும் ஒரு மாணவன். எவ்வளோ ஒரு அழகான வார்த்தை பாருங்க. என்ன என்ன எல்லாம் தெரியும் அவனு சொல்லலை, நானே படிச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன் நான். இப்போ அவர்கிட்ட வந்து வெளிநாட்டில் இருந்து மூணு நாள் பயணம் செஞ்சு ஒரு நபர் அனுப்புகிறாங்க. ஒரு நாள் ஈராக்கு பக்கத்துலேருந்து ஒரு ஒரு நபர் வாராரு. வந்து இவர் மதினாவில் இருக்கிற போது அவர்கிட்ட போய் சந்தித்து அவர்கிட்ட நிறைய கேள்விகள், எழுபது கேள்விகள் கேட்க சொல்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இங்கே யாருக்கு விட தெரியல, அவர்கிட்ட கேட்டுட்டு வாங்கன்னு சொன்னோடனே எழுபது கேள்விகள் அவர் எழுதி கொண்டு வந்து அவரை சந்தித்து, இந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டினுடைய பிரதிநிதியாக அனுப்பப்பட்டிருக்கேன், இந்த கேள்விகளுக்கு இருக்க இஸ்லாத்தின் அடிப்படையில் விளக்கம் தரங்கன்னு சொல்லி வரிசையாக கேள்வி கேட்டுகிட்டு இருக்க. எல்லாம் கேட்டுட்டு அவர் எல்லா கேள்வியும் கேட்டதுக்கப்புறம் அவர் ஆன்சர் பண்ணது வெறும் ஏழு கேள்விக்கு. எத்தனை கேள்விக்கு? ஏழே கேள்விக்கு. அப்போ எத்தனைக்கு ஆன்சர் பண்ணலை அவர்? அறுபத்தி மூணு கேள்விக்கு ஆன்சர் பண்ணல. வந்தவருக்கு ஆச்சரியம். அவருக்கு என்ன நினச்சிருப்பார், இவர்கிட்ட போய் நம்ம இவ்வளோ நாள் பயணம் பண்ணி பிரயோஜனம் இல்லையா? அப்போ கேட்கவும் செய்தாங்க. அப்போ நாங்கள் வந்ததில் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு. அப்போ நீ பயணம் பண்ணி வந்ததுனால எனக்கு தெரியாது தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நாளைக்கு நீ நரகத்துக்கு போகும்போது என்ன அல்லா பாலமாக்கி ஏன் முதல்ல நடந்து போவ, நீ போனப்பறம் நானும் வந்துடுவேன். உன்னுடைய திருப்தி எனக்கு முக்கியமாக, தெரியாத தெரியாத ஒத்துக்கிறது சரியான கேட்டான். இந்த ஆள் அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். இதுதான் கல்வி.
இதுதான் கல்வி. தெரியாததை தெரியாது ஒத்துக்கொள்வது கல்வியினுடைய உச்சகட்டம். நீ நம்மகிட்ட அந்த பண்பு இருக்கா? நம்ம வாக்குவாதம் பண்ணதுக்கு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே. ஆனால் நம்மகிட்ட அல்லாஹ் என்ன செஞ்சா இல்மை எடுத்துருவோம். ரொம்ப நம்ம வாக்குவாதம் பண்ணும்போது இல்மை நம்மகிட்ட இருந்து என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ் எடுத்துருவோம். ஆனால் கல்வி விஷயத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது, தர்க்கம் பண்ணவே கூடாது. என்ன காரணம்னு சொன்னால், உதாரணமாக வச்சுக்கிடுங்களேன், அல்லாஹ் மறைச்ச விஷயம் நிறையா இருக்குது. அதில் ஒரு விஷயம், ஒரு நம்ம நம்ம ஏகத்துவத்திலே ஒரு குரூப் இருக்கிறாங்க. இதுதான் முதல்ல அவங்க கிளப்பின பிரச்சனை. என்ன பிரச்சனை? அறிவுக்கு ஒவ்வாததை நம்ம ஏற்றுக்கிட முடியாது, ஹதீஸுகளை ஏற்றுக்கிட முடியாது. என்னப்பா அறிவுக்கு ஒவ்வலை அப்படின்னு சொன்னால், அவங்க முதல்ல ஒரு ஹதீஸை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தினுடைய இறுதி நேரத்தில் அல்லாஹ் அடிவானத்தில், அதாவது முதல் வானத்தில் இறங்கி வந்து, என்னுடைய அடியார்களை உங்களுக்கு யாருக்காவது பாவம் மன்னிப்பு வேணுமா கேளுங்கள், நான் மன்னிக்க தயாராக இருக்கேன்னு. உங்களுக்கு ரிசுக்குகள் வேணுமா, பொருளாதாரம் வேணுமா கேளுங்கள், நான் தர தயாராக இருக்கேன். ஆரோக்கியம் வேணுமா கேள தயாராக, என்ன கேட்குறீங்க அந்த நேரத்தில் கேட்டால் நான் தருவேன்னு சொன்னேன். என்ன ஹதீஸ்? சஹீஹான ஹதீஸ். எல்லா இமாம்களும் சரிகண்டு சஹீஹுல் புகாரி, முஸ்லீம், இன்னும் இப்னு மாஜா, அபுதாவுதுல இருந்து மிக முக்கியமான பிரபலமான கடித ஹதீஸ் கிரந்தங்களில் பூரா இந்த ஹதீஸ் பதியப்பட்டதுக்கு. ஆனால் நம்ம தலைமுறையில் வந்து அறிவாளின்னு சொல்லுவாங்க, இது சாத்தியம் இல்லை. எப்படி சாத்தியம் இல்லை? அல்லாஹ் அடிவானத்தில் வந்து நின்னா தொடர்ந்து ஒவ்வொரு நாட்டிலையும் தஹஜ்ஜத்து நேரம் வந்துக்கிட்டே இருக்கும். தஹஜ்ஜத்து நேரம் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்துக்கிட்டே தானே இருக்கும், அப்படித்தானே வர்றது. அப்போ அல்லாஹ் வந்து அடிவானத்திலே நின்றுக்கிட்டே இருப்பான், மேலே போக முடியாத. சொல்லி முடிஞ்சானா? இந்த மூடர்களுக்கு என்ன தெரியலை, பகலும் இரவும் யாருக்கா வேண்டி? நமக்கு தான் பகல் இரவு. பூமிக்கு வெளியில் பகல் இரவு இருக்கா? பூமிக்கு வெளியில் பகல் இரவு இருக்கா? வானத்தில் பகல் இரவு இருக்கா? பாருங்க, எவ்வளோ ஒரு அறிவற்ற ஒரு செயலுக்கு வந்துட்டாங்க. என்ன கேட்டால் இது சாத்தியம் இல்லை. அப்போ அல்லாஹ் அரசியல் இருக்கிறது எப்படி? அப்போ அரசியலே இல்லாமல் அவன் அடிவானத்தில் நின்றுக்கிட்டு இருந்தால் எப்படி சரியாக வரும்? அப்போ இதுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் இந்த ஹதீஸை மறக்கிறோம் நாங்கள். இதுதான் கல்வி இல்லாமல் தர்க்கம் செய்யக்கூடிய மூடர்களுடைய வாதம். அது யார் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தேவையே கிடையாது. இது நாமளாக இருக்கக்கூடாது என்பது ரொம்ப முக்கியம். இது போல் நிறைய செய்திகள் இருக்குது, நிறைய செய்திகள் இருக்குது. அல்லாஹ் குரானில் எந்த விஷயம் இருக்குனானோ அதை இவர் இல்லை என்று மறுப்பார்கள். அப்போ குரான் வசனத்தை மறுத்துருவான், குரான் வசனத்தை மறுத்துருவாங்க. குரான் வசனத்தில் அலீர் அலி எல்லாம் சொல்கிறாங்க, குரானில் ஓர் வசனத்தை மறுப்பவன் ஒட்டுமொத்த குரானையும் மறுப்பவனாவான். அப்போ நிலைமை என்ன? குரானை மறுத்துட்டவன் யாரு? ஹதீஸை மறுத்த, இன்னொரு விஷயத்தை கொண்டு குரானில் ஒரு வசனத்தை மறுக்கிற, அப்போ யாரு நீ? இது ஒரு கூட்டம், கல்வி இல்லாதனுடைய விளைவு. இன்னொரு கூட்டம் குரான் மட்டும் போதும் ஹதீஸ் வேண்டான்னு சொல்கிறான். அப்போ நீ ஒது செய்ய முடியாதப்பா. அல்லாஹ் எப்படி சொல்கிறான் ஒது செய்கிறது? முகங்களையும் கைகளையும் கழுவி கொடுங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி செய்யணும், எப்படி முடிக்கணும், என்ன துவா ஓதணும் எல்லாம் சொல்லி தந்தாங்க. இப்போ நீ ஹதீஸே வேண்டாம், குர்ஆன் மட்டும் எப்படி ஒது செய்ய போகிற? ஒது செய்யும்போது என்ன சொல்ல போகிற? ஒது செஞ்சுட்டு என்ன சொல்லுவ நீ? உன்னோட ஒது எப்படி இருக்கும்? உன்னோட ஒது வந்து சரியில்லைன்னு சொன்னால் முழுமையடையெல்லாம் உன்னோட தொழுகை நிறைவேறாத. தொழுகை வந்து அல்லாஹ் என்ன செஞ்சான்? ருக்கு சஜ்ஜாவும் சொல்லியிருக்கிறான், ருக்கும் சஜ்ஜாவும் சொல்லியிருக்கிறான். எதை சொல்லலை? ரெண்டு சஜ்ஜா இடையில இடையில இருக்கிறத சொல்லலை அல்லாஹ், ரெண்டு சஜ்ஜாங்கையும் சொல்லலை. நீ எப்படி தொழ போகிற? குர்ஆன் மட்டும் போதும்னா நீ எப்படி தொழுவ? சஜ்ஜாங்க வார்த்தை இருக்குது, எப்படி இருக்குது? நீங்கள் ருக்கு செய்பவர்களோடவும் சஜ்ஜா செய்பவர்களோடும் இணைந்து கொள்ளுங்கள். இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்லுதான், இந்த பள்ளிக்கு மக்கள் வருவாங்க, ருக்கு செய்பவர்களாகவும் சஜ்ஜா செய்பவர்களாகவும் வருவாங்க, ஒரு மெலிந்த ஒட்டகத்தில் நீண்ட தூரத்தில் பிரயாணம் பண்ணி வருவாங்க, அவர்களுக்கு பள்ளியை தயார்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் அல்லாஹ்வோட அறிவுரை. எங்கேயுமே தொழுகை எப்படி தொழணும் இல்லை, தக்பீர் எட்டதை பற்றி குர்ஆன்ல வசனம் இல்லை. எப்படி தொழ போகிற? எங்கள் மா எங்கள் முடி தெரியுதா விபரீதம்? இது சூபிசத்தில் கொண்டு விட்டுரும், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு விடுவார். ஆனால் அவன் நினச்சிக்கிடுவான் நான் தான் ரொம்ப புத்திசாலி நினைப்பான். அப்போ அங்கே போய் நரகத்தில் போய் அபிஜய் அவன் கூட்டாளிகள் அபிஜயில் அபுலகப்பெல்லாம் மீட் பண்ணும்போது தான் தெரியும் யார் புத்திசாலி என்று. அல்லாஹ் காப்பாற்றணும், அந்த மக்களுக்கு இந்த நிலைமை வந்துவிடக்கூடாது, இந்த நிலையிலிருந்து அதான் வரும் என்பதற்காக சொல்கின்றேன். அப்போ நல்லா விளங்கி கிடைக்க மார்க்க கல்வியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கணும். வேறு நமக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது விளங்கிறதானே. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அல்லாஹ் தூதர் தொழும் பொழுது அல்லாஹ் தூதர் தொழும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, முன்னால் ஒரு தடுப்பை வச்சுக்கிடுவாங்க, ஒரு தடுப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். தடுப்பை நோக்கி தான் தொழுவாங்க, தடுப்பு இல்லாமல் தொழ மாட்டாங்க. இந்த சஹாபாக்களை எப்படி மாற்றினாங்க இதை? தனக்கு முன்னால் யாராவது இருந்தால் அவங்க பின்னால் தொழுவாங்க, இல்லைன்னா தூண்களுக்கு பின்னால் நின்று தொழுவாங்க. இவங்களை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி தொழவே மாட்டாங்க. என்ன காரணம்னா, தொழுகையின் போது யாராவது நம்ம கடந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து பா தப்பு, பெரிய தப்பு. அப்போ ஒருத்தர் தவறு செய்வதற்கு பாவம் செய்வதற்கு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, வழி கொடுத்துட்டா அதில் நமக்கு என்ன இருக்குது, பங்கு இருக்குது. இப்போ ஒன்றும் விளங்குற மாதிரி சொல்லட்டுமா? ஒரு பொம்பளை வந்து அப்படியே அரைகுறையாக மூடிக்கிட்டு இருக்கா, எல்லாம் அவளுடைய மறைய வேண்டிய பகுதியெல்லாம் தெரியுது, பார்க்குறது தப்புன்னு நமக்கு விளங்குது, காட்டுறதும் தப்பு தானே. இவன் பார்த்துட்டான் அந்த பொம்பளைய, அவன் கண்ணு வந்து அவளை நோட்டம் போடுது, அவன் மறைக்காமல் இருக்கா சரியா. அப்போது இவன் மட்டும்தான் குற்றவாளியானா, இவன் தவறு செய்வதற்காக தூண்டியவள், காட்சியை காட்டியவள் அவளும் குற்றவாளி. இப்போ விளங்கிருச்சா? இப்போ கிராஸ் பண்ணி போகிறது தப்புன்னு சொன்னால் கிராஸ் பண்ணுவதற்கு வழிவிட்ட தொழுகையாளையும் தப்பு பண்ணுறார். வந்தவொடனே நம்ம என்ன செய்தோம், வந்து நல்லா காலை விரிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல நின்றுட்டு அப்படிங்கோம், எல்லாரும் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு போகிறாங்க. அப்போ என்னென்னா ச தப்பு எங்கே நின்று தொழணுங்க அந்த கல்வி இன்னும் நமக்கு தெரியலை. எத்தனை வருஷம் நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம்? நீங்கள் அஞ்சு வருஷம் தொழுங்க, சும்மா தொழுங்க, எத்தனை வருடமா நீ நம்ம பள்ளியோட தொடர்பு இருக்கும், வந்து பள்ளிக்குள்ள எங்கே நின்று தக்பீர் தொழணும்னு தெரியலையே.
அப்போ அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்வாங்க? தடுப்பு. அந்த தடுப்புக்கு பேர் சுத்ரா. எந்த அளவுக்கு ஹதீஸில் வருது, அது வந்து ஒரு ஒன்றரை முழம் உயரம் உள்ளதாகவும் ஒரு முழம் அகலம் உள்ளதாகவும் இருக்கும். ஒன்றுமே கிடைக்கல என்று சொன்னால் போருக்கு போயிட்டு வரும்போது பாலைவனங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தொழும்போது என்ன செய்வாங்க? பாலைவனத்தில் என்ன டிராஃபிக் ஜாமாக இருக்கும்போது வாளை எடுத்து மணலில் முன்னால் குத்துவாங்களாம். சில ஹதீஸுகளை ஈட்டி எடுத்து குத்துவாங்கன்னு இருக்கு. அதை தடுப்பாக்கி கொண்டு தொழுதார்கள் இருக்கு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்களோ அதை அப்படியே பின்பற்றினா தான் இந்த மார்க்கம் முழுமையடையும். இப்போ நம்மகிட்ட இது இருக்கா? எப்படி தொழுகிறோம் நம்ம? அந்த இது இருக்கா? கொஞ்சம் வரும்போது கூட பார்க்க ஒரு கொஞ்சம் ஒரு வயசான ஒரு மனிதர் அங்கே என்ன செய்யாங்க, நின்று தொழுதாங்க. அங்கே இருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக காலி. நேரத்தோடு வந்துட்டார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அருள் செய்யட்டும். ஆனால் என்ன தெரியல, இதில் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான். கடந்த அல்லாஹ்வுடைய வேணும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் வந்துச்சுன்னா அஞ்சு வருஷம் ஃபுல்லாயிரும். இந்த வந்ததில் இந்த சட்டங்களை திரும்ப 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 சொல்லி சொல்லி பார்க்குறேன். ஆனால் கடைப்பிடித்தவங்களை நான் இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அங்கே வந்துட்டு பள்ளியில் வந்து அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, பள்ளியில் முதல் சப்பில் நிற்கக்கூடியவர்களுடைய நன்மையை அறிந்து கொண்டால் உங்களுக்குள்ள அடிப்படி சண்டை வந்துடும், தள்ளுமுள்ள வந்துடும். அப்புறம் சீட்டு குலுக்கி போட்டு நான் தான் முதல் சப்பில் நிற்பேன்னு சொல்லி என்ன செய்வீங்க, இடம் பிடிப்பீங்க. அந்த அளவுக்கு முதல் சப்புக்கு முன்னுரிமை இருக்கிறாங்க. அதில் நான் தொழுது அதிகமான நன்மை இருக்கிறாங்க. நாம் என்ன செய்கிறோம், முதல் சப்பு வந்து காற்று சரியாக வராது, ரெண்டாவது சப்பில் நிற்பேன், ஒரு அரை சென்ட்டு வாங்கிக்கிறது வாங்கிட்டு அப்படி என்றது. இது என்ன தொழுகை? அல்லாஹ் தூர் இப்படி காட்டி தந்தா காலை விரிக்க சொல்லி சொல்லி தந்தாங்களா? கையை எப்படி கட்ட சொல்லி தந்தாங்களா? முன்னால் இந்த பக்கம் கேப்பு, இந்த பக்கம் கேப்பு, முதல் சேப்பு நன்மையா எனக்கு முக்கியம், எனக்கு ராகத்தாக இருக்கணும். நான் சாவும் போது என் வீட்டில் சொல்லி நாலு ஃபேனோட எனக்கு கூலி கூட மட்டும் மூடுவாங்க, நாலு முக்கில் வச்சு வச்சிருவாங்க எனக்கு ஏர் கூலர், சில்லு சில்லு படுத்து கிடப்பேன். அப்படியா? நெரிச்சிடாது, நெரிச்சிடாது, வலாலும் அப்படி கோர்த்துறாது. ஆயிரம் ட்ரிப்பு சொல்லிட்டேன். சில பேருக்கு சொன்னால் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, ஏன்னா அடிக்கடி குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவங்களுக்கு மார்க்கம் எதுனே தெரியலை, அவங்களுக்கு குறையா தெரியுது. இப்போ புள்ள வந்து ஆயிருந்துட்டு கையை வச்சிருது. நம்ம என்ன செய்வோம், கையை பிடிப்போம், கழுவுவோம். எப்பமெல்லாம் கழுவுவோம், எப்பமெல்லாம் ஆயில கை வைக்கும் அப்பமெல்லாம் கழுவுவோம். அந்த புள்ள என்னது எப்போ பார்த்தாலும் கை வைக்கும்போது பிடிச்சிக்கிட்டே இருக்காரு நினச்சதுன்னா அதைத்தான் நம்ம செய்யறோம். எப்போ வச்சாலும் தடுக்கணும், எப்போ வந்தாலும் சொல்லணும். யாருடைய திருப்தியும் நமக்கு தேவையில்லை. அல்ல எனக்கு கேட்டேன், அங்கே இருந்து எத்தனை வருஷம் வேலை பார்த்தியா, சாவம் தண்ணி கிடந்தியா, ஒழுங்கு மக்களுக்கு மார்க்கெட் சொன்னியா, கடைப்பிடிக்கலைன்னா அது உங்கள் பாடு, சொல்லலைன்னா நான் குற்றவாளி. அதனால் நான் சொல்லத்தான் செய்வேன், சொல்கிறதே என் மேலே கடமை. நான் உங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு கை கொடுத்துக்கிட்டு இன்னும் உறவாடுறதுக்கு இல்லை. இந்த இடத்துல நிற்கணும், இதுக்கு பொறுப்பு இருக்குது, அந்த இடத்துலனா அதுக்கு சில பொறுப்பு இருக்குது, எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது, விசாரிக்கப்படுவோம். ஆகையால் இடம் கிடைச்ச உடனே மக்களுடைய அந்த நட்புக்காக நாம் ஒரு விஷயத்தை சொல்லாமட்டா முகஸ்திதி சின்ன சிறுக்காய் போகும். ஆகையால் கல்விதான் மார்க்கம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா விஷயங்களுக்குமே நமக்கு கல்வியின் மூலமாக தவிர்க்கிறாங்க. அந்த கல்விகளை யார் முறையாக படிக்கலையோ நிச்சயமாக நம்ம அமல்கள் பாழாவதற்கான அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே இது போன்ற சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காக்க வேண்டும். ஆகையால் இனிமேலாவதும் கல்வியை முறையாக கற்றுக்கிடுங்க. இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா? கல்வி எங்கே போய் கற்றுக்கணும், யார் சொல்லித்தரா? இதுதான் மக்கள்கிட்ட பிரச்சனை. இங்கே எல்லாம் கேட்போம், அப்புறம் போயிடுவோம், திரும்ப அடுத்த ஜும்மாவுக்கு வருவோம், அடுத்த பிறநாளைக்கு வருவோம், அடுத்த மாற்றம் இருக்காது. அதனால தான் ஜும்மாவுக்கு லேட்டாக வரவங்க லேட்டாக வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு அந்த தேடல் இல்லை. ஜும்மா எனக்கு கிடைக்காம போயிருமே அப்படின்னு வருத்தம் இல்லை. நீ பந்தியில் சாப்பிடும்போது நமக்கு மட்டும் ஒரு ஒரு சில விஷயங்கள் கம்மியாக இருந்தால் எவ்வளோ வருத்தப்படுதோம். டக்கு டக்குன்னு லெஃப்ட் அண்ட் ரைட்டு இலையை பார்க்குறோமே, யதார்த்தம் தானே, மனுஷன் தானே. நான் சும்மா வந்து சும்மா கிடைக்குமா இல்லையா, முன்னால் இருக்கிற அவங்களாம் சும்மா கிடைச்சிருச்சே, ஏன் சும்மா போச்சான்னு எனக்கு வருத்தப்படுதமோ, அன்னைக்கு அடுத்தாங்க சீக்கிரம் வந்துடும். இதுதான் கல்வி விளங்கணும், இந்த விபரீதத்தை விளங்கணும். ஆகையால் எல்லா காரியங்களுக்கும் அல்லாவும் அல்லாஹ் தூதரும் நமக்கு கல்வியின் மூலமாக அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த அந்த வாழ்க்கையை நமக்கு அர்ப்பணிக்க சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆகையால் இஸ்லாம் என்பது கல்விதான். கல்வியின் மூலமாகத்தான் நன்மையை பெற முடியும். கல்வி இல்லாத அமல்கள் குஃப்ரில் கொண்டு போய் விட்டுரும், சிற்கில் கொண்டு போய் விட்டுரும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அதனால் இனிமேல் இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தை நீங்கள் எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, பொது செய்கிறது, தொழுதிலிருந்து நோன்பு வைக்கிறதுலேருந்து எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொள்ளுங்க. ஆகையால் இன்னும் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி முதல் உரையை நிறைவு செய்ய. என்ன அப்படின்னு சொன்னால், சில இடத்துல பேணுதலுங்க அடிப்படையில் என்ன செய்வாங்க, சில பள்ளிகளில் சஹர்னுடைய நேரத்தை முன்னாலே முடிச்சிருவாங்க, நோன்பு இருக்க நேரத்தை பிற்படுத்துவாங்க. இதில் என்ன விபரீதம் இருக்குது தெரியுமா? சஹர்னுடைய வக்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. சஹருடைய வக்து இருந்தால் சாப்பிடலாம். அப்போ சஹரை கொஞ்சம் முன்கூட்டியே முடிக்கும்போது என்ன என் நிலைமாயிருதுன்னா, அல்லாஹ் ஹலாலாக்கியிருக்கான் சாப்பிட ஒரு நேரம் பத்து நிமிஷம், இதை இவங்க ஹராமாக்கிட்டாங்க, முன்கூட்டியே வாங்க சொல்லி. அல்லாஹ் அனுமதித்த உடனே இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தடுத்துட்டாங்க, ஹராமாக்கிட்டாங்க. நோம்பு திறக்கும் போது பேணுதலுங்க பேரில் மூணு நிமிஷம் லேட்டாக திறக்காங்க. அப்போ அந்த மூணு நிமிஷம் எல்லாம் அனுமதித்த நேரம், நீங்கள் டைம் ஆயிடுச்சு நோம்பு திறந்துடலாங்க நேரம் வந்துருச்சு, இல்லை ஒரு மூணு நிமிஷம் இல்லை லேட்டாக செய்வோமா பேணுதல் அடிப்படையில் செய்கிறாங்க. அங்கேயும் அல்லாஹ் அனுமதித்த உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, தடுக்கிறாங்க. நம்ம ஒரு ஹராமில் தொடங்கி ஒரு ஹராமில் முடிஞ்சால் இந்த நோன்பு நமக்கு எப்படி பலன் தரும், இந்த நோன்பு நமக்கு எப்படி பலன் தரும் சிந்திக்கணுமா வேண்டாமா? ஆகையால் அல்லாஹ் சொன்ன விஷயங்களை அமல்படுத்துகிறோம்னா அல்லாஹ் தூதர் காட்டி தந்த வழியின்படி செய்யணுமே ஒழிய அவர் சொன்னார் இவர் சொன்னார் காலங்காலமாக இப்படித்தான் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடாது, சொல்லவே கூடாது. மா நம்ம ஒரு பத்து வருஷம் ஒரு விஷயம் செய்கிறோம், மார்க்கத்தில் அப்படின்னு தெரிஞ்சால் குப்பையில் வீசுகிற மாதிரி வீசிட்டு போயிடணும். ஏன் சார் அப்படி இல்லை நான் செஞ்சு தப்பு அப்படி நினச்சிட்டு அதை விட்டுட்டோம்னா பத்து வருஷம் செய்த தவற அல்ல எப்படி பார்த்தா இவ் பத்திலுல்லாஹ் ஷையாத்தையும் ஹசனா, அந்த பாவங்களை பூரா அல்லாஹ் நன்மையாக மாற்றிடுவோம். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அளப்பெரும் பண்பு. ஆகையால் இனி வரும் காலங்களில் மார்க்கத்தை முறையாக கற்று அதன்படி அமல் செய்து அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தை தேடிக்கொள்வதற்காக முழு முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாபெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்திரவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.